இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். 100 வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
என்ன அவங்கள ஒருத்தரா நினைக்காதவங்க தான் எனக்காக காத்துட்டு இருப்பாங்க. யாருக்கு என் மேல உரிமை இருக்கோ அவங்களே என் இடத்துக்கு வர வேண்டியது தானே. ஆனா யாரையும் குழப்பி விடுறது அது நல்ல விஷயமா எனக்கு படல. அதுக்கு காரணம் என்ன வேணா இருந்துட்டு போகட்டும், தப்புனா அது என்னைக்கும் தப்புதான்.